மேடம்.
யாரு? யாருங்க? என்ன வேணும்?
சார், நந்தினி கலை யார் சார்?
ஆமாம், நான் தான். நீங்கள்?
Online order sir. உங்களுக்கு ஒரு பொருள் வந்திருக்கு,
ஆன்லைன் ஆர்டரா? நந்தினி, நீயே ஆர்டர் பண்ண.
ஆ ஆமாங்க,
உள்ளே எடுத்துகிட்டு வரலாமா சார்?
ஆ வாங்க, அப்படி ஓரமாக வச்சுருங்க.
ஆ சரிங்க சார். மேடம், இதில் ஒரு சைன் பண்ணுங்க மேடம்.
நானே சைன் பண்ணணுமா?
ஆமாம் மேடம், நீங்கள் தான் பண்ணணும். சைன் போடுங்க.
ம்
இந்தாங்க. Thanks madam.
ம்
நந்தினி அக்கா, தையல் மிஷினா வாங்கியிருக்கீங்க?
ஆ
ஆ, என்ன நந்தினி இதெல்லாம்?
ஆ இல்லைங்க, வீட்டில் இருந்தே தைக்க போறேன். அதான் வேலைக்கு போக முடியலல்ல, அதான் வீட்டில இருந்தே வேலை பார்ப்போமேன்னு.
ஏய், எப்படி ஒரு பதினஞ்சு இருபதாயிரம் இருக்குமே, எப்படி சமாளிச்ச? யாராச்சும் கடங்கண்ண வாங்கினியா?
மாமா, மிஷின் ஆக்சசரிஸ் எல்லாம் சேர்த்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் ஆச்சு.
ஐயோ, இருபத்தஞ்சாயிரம் ரூபா போட்டு தையல் மிஷினா? அதுக்கு அரை பவுன்ல மோதிரம் வாங்கி போட்டிருந்தா அது பாட்டுக்கு கிடந்திருக்கும்லக்கா.
இவ்வளோ பணம் உனக்கு எங்கிருந்து வந்தது?
அது இஎம்ஐல வாங்கியிருக்கேன் அத்தை.
அப்படின்னா
அம்மா, தவணையில் வாங்கியிருக்காங்கம்மா. ஏன் நந்தினி, நீ அப்படியே வாங்கினாலும் இனிஷியல் அமௌண்ட் ஒன்று கட்ட வேண்டியிருக்கும்ல, அதுக்கு யார்கிட்ட இருந்து பணம் வாங்கின? உண்மையை சொல்ல நந்தினி, அதை கடங்கண்ண வாங்கினியா?
இது zero percent down payment scheme மாமா. வெறும் தவணை மட்டும் கட்டினா போதும்.
ஏம்மா, அப்படி பார்த்தா மாதம் மாதம் தவணை கட்டணும்ல, வட்டி வேறு எக்கச்சக்கமாக வருமே. என்ன நந்தினி இதெல்லாம்?
ஏங்கா இந்த ஏரியால இருந்துட்டு இந்த மாதிரி காஸ்ட்லியான மிஷின் எல்லாம் வாங்கினா என்ன ஆகும்? ஆ? மிஞ்சி மிஞ்சி போனா வந்தது போனது கிழிஞ்ச சேலை தைக்க கொடுப்பாங்க. இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்து கீசல் தைக்க மிஷின் வாங்கணுமா?
கிழிஞ்சு போன துணியை தைக்க போறாங்கன்னு யார் சொன்னா?
வேற எதை தைப்பாங்க? இதை வச்சு சூட்டு கோட்டா தைப்பாங்க.
என்ன தைக்கணும், எப்படி விற்கணும்னு ஐடியா இல்லாமலாம் இதை வாங்கல.
ஓ,
எப்படி பிசினஸா பண்ணணும்னு பக்காவா பிளான் பண்ணி தான் அவங்க இறங்கியிருக்காங்க.
நல்லா பிளான் பண்ணி தான் இறங்கிருக்கீங்க.
பிசினஸா? என்ன நந்தினி இதெல்லாம்?
ஆமா அத்தை, வீட்ல இருந்தே ஏதாவது தைச்சு தந்து சம்பாதிக்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கேன்.
ஏன் நந்தினி, வீட்டில் வச்சதெல்லாம் சாத்தியப்படுமா? அது காஸ்ட்லியான மிஷின் வச்சுக்கிட்டு.
மாமா, சில ஐடியாஸ் வச்சிருக்கோம், பிசினஸ் பண்ணிட்டு சொல்றோம். அக்கா நீங்க எடுங்க.
மேடம், உங்களுக்கு போர்டு வந்திருக்கு மேடம்.
ம், இந்தாங்க. Thank you.
Thank you madam.
மாமா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
ம், என்னம்மா சொல்லுமா?
இல்ல, இந்த போர்டை செவுத்துல ஆணி அடிச்சு மாட்டணும் மாமா.
ஆ, என்னது?
இந்தாங்க மாமா, மாட்டிடுங்க.
சரிம்மா, நான் போய் சுற்றி அணில எடுத்து வந்து மாட்டி விட்டுறேன்.
ம்,
நந்தினி அக்கா, அத்தைக்கு ஐஸு சாம்பிராணி எல்லாம் கலந்து போட்டிருக்கீங்க போலயே. ஆ, அத்தை பேர்லயே டெய்லரிங் எல்லாம் ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஐஸ் வைக்க வேண்டிய அவசியம்லாம் எனக்கு இல்ல சித்ரா.
ஓஹோ,
வீட்டுக்கு மூத்தவங்க, அவங்க பேர்ல ஆரம்பிச்சா எல்லாம் நல்லா ராசியா நடக்கும் தான் அவங்க பேரை வச்சேன்.
ஆஹாஹா, அது சரி. அப்படி பார்த்தா மாமா தானக்கா இந்த வீட்டுக்கு மூத்தவரு, அவர் பேர்ல வச்சிருக்கலாமே.
இந்த பாருங்க, இது லேடிஸ் சென்டிமெண்ட் விஷயம். அதனால தான் அத்தை பேரை அக்கா செலக்ட் பண்ணாங்க.
ஓஹோஹோ, ஆஹா.
நந்தினி அக்கா லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பிசினஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க.
ம் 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 ம்.
கூட இருந்து நீங்க ஹெல்ப் பண்ணலனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி நொட்ட சொல் சொல்லி அவங்கள டிஸ்கரேஜ் பண்ணாம இருங்க. உங்களுக்கு புண்ணியமா போகும். நீங்க புடிங்க.
ஏப்பா கலை, கடையை போட்டாச்சு போல.
ஆ ஆ கிட்டத்தட்ட கடை மாதிரி தானே.
ஆ ஆ ஆ.
என்ன ட்ரெஸ் வேணாலும் டிசைன் பண்றதுக்கு நான் ரெடிக்கா. இப்ப என்ன தைக்கலான்னு முடிவு பண்ண வேண்டிய நேரம் இது. சொல்லுங்க, என்ன தைக்கலாம்?
ஆ, நீ எதை டிசைன் பண்ணாலும் அதை நான் கட்டிங் பண்ணிடுவேன் அபி. என்னால தைக்கவும் முடியும். ஆனா என்ன பண்றது அபி?
நான் தான் நேத்தே சொன்னேனேக்கா, நைட்டி. அத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆ ஆமால, நைட்டி கூட நல்ல விஷயம்தான்.
ம்,
எனக்கு கூட நைட்டி போடுறதுக்கு ரொம்ப ஆசை. அத்தை மாமாக்கு பிடிக்காதுன்னு தான் நைட்டி போடுறதில்ல.
நம்ம ஆசைலாம் இருக்கட்டும்க்கா. இப்போ லேடிஸ்க்கு நைட்டி தான் ரொம்ப முக்கியமான ட்ரெஸ். குறைஞ்சது வருஷத்துக்கு ஒரு அஞ்சாறாவது வாங்குவாங்க. நல்ல குவாலிட்டியில நைட்டி தைச்சு தருவோம், அதுல நல்ல டிசைனும் பண்ணி தருவோம். நிச்சயமா நல்லா போகும்க்கா.
நைட்டில போய் என்ன அபி டிசைன் பண்ண முடியும்?
ஒரு நிமிஷம் இருங்க. பாத்தீங்களா, இது ஆக்சுவலா ரொம்ப உடம்புல ஒட்டாம இருக்கும்க்கா, காத்தோட்டமாவும் இருக்கும்.
ஆ
இங்க பாருங்க, சைட்ல ரெண்டு பாக்கெட் வச்சீங்கன்னா கடைக்கு போகும்போது ஈஸியா நம்ம பர்ஸ் எடுத்துட்டு போகலாம், நம்ம ஃபோன் எடுத்துட்டு போகலாம். அதெல்லாம் இதுல வச்சுக்கலாம். ஷோல்டர்லயும் ரெண்டு பெல்ட் மாதிரி வச்சிருக்கேன்ல, நாம ஷாலை பின் பண்ண வேணாம்க்கா, இந்த பெல்ட்டுக்குள்ள போட்டாலே போதும்.
ஓ
ஷால் நகராம அப்படியே இருக்கும். நல்லா இருக்கா?
ஆ, இதெல்லாம் எங்க அபி கத்துக்கிட்ட?
எப்பவுமே எனக்கு சும்மா இருக்க பிடிக்காதுக்கா. லூஸ் தனமா ஏதாவது படிச்சுக்கிட்டே இருப்பேன். அப்படிதான் நான் டேலி கோர்ஸும் படிச்சேன். இந்த டிசைனிங் கூட நான் ஒரு வாட்டி யூஎஸ்ல இருக்கும் போது கிராஷ் கோர்ஸ்ல படிச்சேன். இப்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. சரி, டிசைன் ஓகே தானே?
ஆ, சூப்பரா இருக்கு அபி, நிச்சயமா நல்லா வரும்.
அப்புறம் என்ன, நைட்டி பிசினஸ் பண்றோம், பின்றோம். ம்,
ம்
நந்தினி, சொல்லாம கொள்ளாம திடீர்னு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கீங்க, பார்த்து பண்ணுங்க.
ஆ, பாப்போம் பாப்போம், எல்லா ஆட்டமும் எத்தனை நாளைக்குன்னு பார்க்க தானே போறேன்.
விடுங்கக்கா, வாங்க நம்ம போர்டு எப்படி மாட்டிருக்காருன்னு பாப்போம்.
ம்.
ம், வாங்க.
என்ன சித்தப்பு, அண்ணன் எதுவுமே பேச மாட்டேங்குது.
யோசனை பண்ணிட்டு இருக்கான்டா. எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிடாத. குறுக்க ஏதாவது பேசுன மவனை ஸ்பேனர் எடுத்து மண்டியை பொழந்துருவான், பார்த்துக்க.
ஆத்தி.
சித்தப்பு, நான் போய் டீ வாங்கிட்டு வரவா?
ம், போதும், உன் திருவாய் கொஞ்சம் மூடு. அவன் கேட்டா மட்டும் வாங்கி கொடு. முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிற.
சாரி சித்தப்பு.
சித்தப்பு, அண்ணன் கண்டுபிடிச்சிருமா?
ஆ, கண்டுபிடிக்கிறது மட்டுமா? அவங்க எல்லாரையும் பொழந்து மூட்டையாக கட்டி பாலாத்துல அவன் புதைக்கிறானா இல்லையா மட்டும் பாரு. அவன் கண்ணில் பட்டானுங்களே, இதுக்கு மேலே அவனுக்கு தப்பிக்கவே முடியாது. அவனுங்கெல்லாம் காலி, அவ்வளோதான்.
ஐயோ, காசுக்கு ஆசைப்பட்டு இவ்வளோ பெரிய பிரச்சனை மாட்டிக்கிட்டோமே. விஷயம் தெரிஞ்சால் அண்ணன் நம்மளை கொன்னே போட்டுருமே. எப்படி இதுலேருந்து தப்பிக்க போகிறோன்னே தெரியலையே.
ஏ பார்த்து, என்னது இவ்வளோ வெயிட்டு தூக்கி? என்னம்மா அதெல்லாம்? எங்கே போய் வாங்கிட்டு வந்தீங்க இதெல்லாம்?
அது ட்ரெயின் பிடிச்சி சென்னை எக்மோர்ல கன்னிமர லைப்ரரி பக்கத்துல போயிட்டு வந்தோம்.
ஓ
அங்கதான் குவாலிட்டி நல்லா இருக்கும், டிசைனும் பிரமாதமா இருக்கும்.
சரிம்மா.
மாமா சீக்கிரம் வேலையை ஆரம்பிக்கணும்.
ஆ சரிம்மா, நானே எடுத்து வைக்கிறேன். கொடு நந்தினி.
இருங்க, நான் வந்துடுறேன்.
ஆ
thanks மாமா.
ஆ சரிம்மா.
முடிஞ்சது அபி, பாரு.
சூப்பர்க்கா, பென்சில்ல வரைஞ்சதா அப்படியே கொண்டு வந்துட்டீங்க.
இப்பதான் அபி எனக்கே ஒரு நம்பிக்கை வந்திருக்கு.
நம்பிக்கையை விட பிளானிங் தான்க்கா ரொம்ப முக்கியம். இப்ப நம்மளுக்கு ஒரு புது நம்பிக்கை வந்திருக்கு. நம்மளால புது டிசைன்ஸ்ல நைட்டி தைச்சு தர முடியும். ஆனா இதை விற்கணுமே.
அதானே, இதை எங்க போய் விக்கிறது?
அதுக்கு பேர் தான்க்கா மார்க்கெட்டிங். மார்க்கெட்டிங்கோட முதல் ஸ்டெப் என்ன தெரியுமா? நாம் இந்த மாதிரி ப்ராடக்ட் தயாரிக்கிறத மக்களுக்கு தெரிவிக்கணும். அதுக்கு பேரு விசிபிலிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ
ஆ, அதுக்கு நாம என்ன பண்ணணும்?
திடீர்னு யோசிச்சா எதுவுமே தோண மாட்டேங்குதுக்கா. கடனா ஒரு மேனிக்யூனை வாங்கி அது மேலே இதை மாட்டி வச்சுக்கலாம். ஆனா இப்போ நம்ம அதையும் பண்ண முடியாதுக்கா.
ஆ, இப்ப நாம என்ன செய்ய போறோம் அபி?
ம், யோசிக்கிறேன். நந்தினி அக்கா, பொம்மை சிக்கிடுச்சு.
ஆ, அபி.
சித்ராக்கா வாங்க.
என்ன?
இந்த டிசைன் எப்படி இருக்கு?
ம், துணி நல்லா தான் இருக்கு.
டிசைன் எப்படிக்கா இருக்கு?
பார்த்தா எப்படி தெரியும்? யாராவது போட்டு காட்டினா தானே தெரியும். ஏய் ஏய் என்ன?
அக்கா இங்க பாருங்களேன், சித்ரா அக்காவுக்குனே கரெக்டா தைச்ச மாதிரி இல்ல?
ம், ஆமா அபி.
ஆ ஆ
சித்ராக்கா, இந்த நைட்டி உங்க மேல வச்சு பார்க்கவே சூப்பரா இருக்கே. இத மட்டும் நீங்க போட்டுட்டு வந்தீங்கன்னா எப்படி இருக்கும்?
ஏய், இத பாரு, இதெல்லாம் விலை கொடுத்து என்னால வாங்க முடியாது. ஓசி தானே?
யாருக்கு அவங்க கிட்ட காசெல்லாம் கேட்டது?
ஆ
ஒன்னு சொல்லவா? உள்ள போய் இதை அப்படியே போட்டு வாங்க. சும்மா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான், எப்படி இருக்குன்னு பாப்போம்.
ஆ ஆ நிஜமாவா சொல்ற?
ம், நிஜமாதான்க்கா,
ஏய், திரும்பவும் கேக்குறேன், இது ஓசி தானே? காசு கீசு கேட்க மாட்டல்ல?
சத்தியமா ஓசிதான், காசே கேட்க மாட்டேன். ஒரு மணி நேரம் போட்டுட்டு கழட்டி கொடுங்க போதும். உங்களுக்கு வேணான்னா நீங்க கிளம்புங்க. அக்கா இதை உள்ள வைங்க. நைட்டியை பார்த்துட்டு ஆசைப்பட்டாங்களே, சும்மா ஒரு ஒரு மணி நேரம் போட்டு காட்டுங்கன்னு சொன்னா ரொம்ப தான் அழட்டுறாங்க. எடுத்து வைங்கக்கா.
ஏய் இரு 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 இரு, நான் ஏதோ சும்மா தான் சொன்னேன், விடு. பார்க்கறதுக்கும் ஆசையாக தான் இருக்கு. ம், கொடுங்கக்கா, நானே இதை போட்டுட்டு வரேன். நீ இவ்வளோ நல்லவெல்லாம் கிடையாதே.
பாசதான்க்கா, லவ்.
அபி, என்ன இது?
அக்கா, ஒரு பொம்மைக்கு நைட்டி போட்டு விட்டோன்னு வைங்க, அது என்ன பண்ணும்? எதுவும் பேசாது. யார்கிட்டயும் இது யார் செஞ்சது என்ன வேலைன்னு எதுவும் சொல்லாது. ஆனா சித்ராக்கா அப்படியா? ஊரு ஃபுல்லா நைட்டியை காமிச்சு பெருமைப்பட்டு தீத்துடுவாங்க.
ம்,
நாம நைட்டி தைக்கிற விஷயத்த ஊர் ஃபுல்லா சொல்லுவாங்க. நமக்கும் நல்ல விளம்பரம் தானே.
ஆ அபி, நீ பயங்கரமான ஆளு போ.
பேசாம இருங்க
ஆ
அக்கா.
ஆ ஆம்.
ம், மாஸ் பண்றீங்க.
சித்ராக்கா,
ஆ,
இனிமே நான் உங்களை அக்கான்லாம் கூப்பிட மாட்டேன், வாடி போடின்னு தான் சொல்ல போறேன்.
ஏய் என்ன மரியாதை குறையுது, விளையாடுறியா?
ஐயோ அக்கா, நான் அந்த அர்த்தத்துல சொல்லலக்கா. இந்த நைட்டி போட்ட உடனே அஞ்சாறு வயசு குறைஞ்ச மாதிரி தெரியுறீங்க.
ஆ
பாக்குறதுக்கு அப்படியே சின்ன பொண்ணு மாதிரியே தெரியுறீங்க.
ஆ
இத போட்ட அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் வெளியே போனோம்னு வைங்க, எல்லாரும் என்கிட்ட யார் இந்த பொண்ணு, உன் தங்கச்சியான்னு அப்படின்னு என்கிட்டே கேட்பாங்க.
ஆ ஏய் நீ நிஜமாவா சொல்ற?
ம்
ஆமா சித்ரா, நிஜமாவே உனக்கு நல்லா இருக்கு.
நிஜமாவே நல்லா இருக்காக்கா?
ம்.
அக்கா, இந்த நைட்டியோட விலை வெறும் நானூறு ரூபாய் மட்டும்தான். இது சொன்னா யாராவது நம்புவாங்களா?
ம்,
நீங்க போட்டதுக்கு அப்புறம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நைட்டி மாதிரி தெரியுது.
ஆமா ஆமாமா, அதெல்லாம் பரம்பரை கெத்து, சும்மாவா?
அக்கா, அந்த ரெண்டாவது தெரு பாஞ்சாலி கூட தெருவில் நின்னு ஏதோ சண்டை போட்டீங்களே, அவங்க அன்னைக்கு உங்களை என்ன சொன்னாங்கன்னு ஞாபகம் இருக்கா?
அது கிடக்குது, அத எப்படி மறக்க முடியும்? என்ன பார்த்து குண்டா மாங்குது, என்னமோ அது ரொம்ப ஒல்லி நான் குண்டுங்கிற மாதிரி. அப்படியே என் நெஞ்சே வெடிச்சிருச்சு அதை கேட்டு.
அதானே.
ஏய் நான் என்ன அவ்வளவு குண்டவா இருக்கேன்?
சே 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 சே, இந்த நைட்டில ரொம்ப ஸ்லிம்மா அப்படியே அழகா பாலிவுட் ஹீரோயின் மாதிரி இருக்கீங்க. நேரா அவங்க கிட்ட போய் நின்னு யாரு பார்த்துடி குண்டுன்னு சொன்னா அப்படின்னு சொல்லி சண்டை போடுங்க.
ஏய் நிஜமாவே ஸ்லிம்மா தான் இருக்கனா?
ஆமாங்கா, என்ன இவங்க நான் சொன்னா நம்பவே மாட்டேங்கிறாங்க.
ஏய் அப்ப இரு, அப்புறம் அந்த நாலாவது தெருவுல ஒயர்மேன் பொண்டாட்டி நாகு, அதுகிட்டயும் போய் காமிச்சிட்டு வரேன். என்னை பார்த்து குந்தாணின்னு சொல்லிடுச்சு. எல்லா எதிரிக்கிட்டையும் இன்னைக்கு பாத்தீங்களா எவ்வளவு ஸ்லிம்மா சூப்பரா அழகா இருக்கனால காட்ட போறேன்.
சூப்பர்க்கா. ஆ, மறந்துடாதீங்க, இதோட விலை நானூறு ரூபாய் தான்.
நானூறு ரூபா அவ்வளவுதானே?
ஆ ஆமா, ம் போங்க, வேற லெவல்க்கா நீங்க.
இப்ப பாரு, வேற லெவல் பண்ணிட்டு வரேன் இரு.
இதை விட பெரிய மார்க்கெட்டிங் நமக்கு யாராவது செய்ய முடியுமா? அதான் இவங்கள செலக்ட் பண்ண.
சித்ரா அழகான பொண்ணுதான் அபி. அவ இந்த நைட்டில நிஜமாவே அழகாதான் இருக்கா.
அழக பார்த்து தான் நமக்கு ஆர்டரே வரப்போகுது. அதையும் தாண்டி இப்ப அவங்க வெளியே போய் ஒரு தம்பட்டம் அடிப்பாங்கல்ல, அதனால தான்க்கா நமக்கு ஆர்டரே வரப்போகுது. Wait and watch.
ம்.
அண்ணா, வெற்றி அண்ணன் இதில் பயங்கரமாக இறங்கிடுச்சுண்ணே. எப்படியும் அது கண்டுபிடிச்சிருமோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குண்ணே.
ஏய் சுப், சுமார்ரா. நானும் அவன் இறங்குறத தடுக்க எவ்வளவோ போராடி பார்த்தேன், விட மாட்டேன்றானே.
அண்ணே நல்ல வேலைண்ணே, நம்மளாம் முகமுடி போட்டிருந்தோம். ஆனால் வெற்றி அண்ணன் அந்த காரை அடையாளம் பார்த்துருச்சு. பத்தாததுக்கு அந்த பொண்ணை வேற அடையாளம் பார்த்துருச்சு. சிக்கணும் செத்தோம் நம்ம எல்லாருமே.
அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாதுடா. இந்த பொண்ணோட முகத்தை அவன் முழுசா பார்க்கலையே, அவளோட பாதி முகத்தை தானே பார்த்தான்.
வாயில தான் நாம டேப்பை போட்டிருந்தோமே, எப்படி கண்டுபிடிப்பான்?
அண்ணே, உனக்கு அண்ணனை பற்றி தெரியாதுண்ணே. கம்ப்யூட்டர் மாதிரி மூளைண்ணே அதுக்கு. ஒரு தடவை பார்த்தா மறக்கவே மறக்காதுண்ணே அதுக்கு.
பாப்போம், அவனோட கம்ப்யூட்டர் ஞாபக சக்தி பெருசா இல்ல நான் ஆடுற சகுனி ஆட்டம் பெருசான்னு. டேய், உனக்கு மட்டும் இல்ல, எனக்கும் இது வாழ்வா சாவான்ற போராட்டம் தான். வெற்றி கண்டுபிடிச்சா எனக்கும் ஏழ்றதான். ஆ, புரியுதா?
அண்ணே, வெற்றி என்ன உன்னை கூட விட்டுருண்ணே. ஏன்னா நீ பூங்காவன் அண்ணன் சொந்தக்காரன். ஆனால் என்ன அது சும்மா விடவே விடாதுண்ணே, கொன்னே போட்டுரும். எப்பவுமே சொல்லிகிட்டே இருக்கணே, எதிரியை கூட நான் மன்னிச்சிருவேன், ஆனால் துரோகியை நான் மன்னிக்கவே மாட்டேன்னு. அதுவும் என்னெல்லாம் மன்னிக்கவே மன்னிக்காதுண்ணே, போட்டு தள்ளிட்டு போயிடுண்ணே.
டேய், அவன் ஒன்றும் பழைய மாதிரி ஒண்டி கட்டை இல்லடா, இப்போ குடும்பஸ்தன். அப்படிலாம் யோசிக்காம யாரையும் போட்டு தள்ள மாட்டான். ஏன்னா அவனுக்கு இந்த தொழிலை விட அவன் பொண்டாட்டி தான் முக்கியம். நீ ஏன்டா பயப்படுற?
அண்ணா, நீ வெற்றி அண்ணன் குணத்தை பற்றி தெரியாமல் பேசுகிறண்ணே. அது அந்த மாதிரிலாம் அசால்ட்டாகவே விடாது.
அவன் விடாட்டியும் நான் விட வைப்பேன்டா.